பாக்கம் கிராமத்தில் உள்ள யூகோ வங்கியை இடமாற்றம் செய்வதற்கு எதிர்ப்பு தெரிவித்து வியாபாரிகள் கடையடைப்பு மற்றும் கவன ஈர்ப்பு போராட்டம். விவசாயிகள் மற்றும் வணிகர்களுக்கு உதவியாக இருக்கும் இந்த வங்கியை மாற்றக்கூடாது என்றும் மக்கள் பிரதிநிதிகளை திரட்டி மிகப்பெரிய போராட்டத்தில் ஈடுபட போவதாகவும் தெரிவித்தனர். திருவள்ளூர் ஒன்றியம் பாக்கம் ஊராட்சியில் கடந்த 11 ஆண்டுகளாக யூகோ வங்கி செயல்பட்டு வருகிறது. இந்த வங்கியின் சுற்றுவட்டார 10க்கும் மேற்பட்ட கிராமங்களைச் சேர்ந்த 5000த்திற்கும் மேற்பட்ட பொதுமக்கள், விவசாயிகள், வணிகர்கள் வங்கி கணக்கு தொடங்கியுள்ளனர். அதனால் அந்த வங்கி இப்பகுதி கிராமப்புற மக்களுக்கு உதவியாக இருந்து வந்தது. ஆனால் தற்சமயம் இந்த வங்கியை இங்கிருந்து 6 கிலோமீட்டர் தூரத்தில் உள்ள திருநின்றவூருக்கு கொண்டு செல்வதற்கான முயற்சிகளை வங்கி நிர்வாகம் செய்து வருவதாக கூறப்படுகிறது. இதனால் இந்த பகுதியில் இருக்கக்கூடிய விவசாய பெருமக்களும் வியாபாரிகளும் பொதுமக்களும் மிகுந்த சிரமத்திற்கு ஆளாகின்றனர். இந்த வங்கியை இடமாற்றம் செய்வதற்கு எதிர்ப்பு தெரிவித்து மாவட்ட ஆட்சியர் மற்றும் பாராளுமன்ற உறுப்பினர் மற்றும் சட்டமன்ற உறுப்பினர் ஆகியோருக்கு புகார் தெரிவித்துள்ளனர். ஆனால் வங்கியை இடமாற்றம் செய்ய நிர்வாகம் தீவிரம் காட்டி வருவதால் இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து பாக்கம் வியாபாரிகள் சங்கம் ஏற்பாட்டில் தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரவையின் மாநில நிர்வாகி விஸ்வநாத் வெள்ளையன் மற்றும் திருவள்ளூர் மேற்கு மாவட்ட தலைவர் சாலமன் தலைமையில் வணிகர்கள் கடையை அடைத்தும் பொதுமக்கள், விவசாயிகள், வணிகர்கள், ஊராட்சி மன்ற தலைவர்கள், வழக்கறிஞர்கள் இணைந்து ஒரு கவன ஈர்ப்பு கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தினர். இந்த யூகோ வங்கி கிளையை இங்கிருந்து மாற்றக்கூடாது என்றும் வேறு கிளையை வேண்டுமென்றால் திறந்து கொள்ளலாம் என்றும் இந்த வங்கி இங்கேயே செயல்பட்டு மக்களுக்கு பயன்பட வேண்டும் என்றும் கோரிக்கை விடுத்தனர். அப்படி தவறும் பட்சத்தில் வணிகர்கள் மற்றும் பொதுமக்களை திரட்டி மக்கள் பிரதிநிதிகளோடு மிகப்பெரிய போராட்டத்தை அரசின் கவனத்தில் ஈர்க்கும் அளவிற்கு நடத்தப் போவதாகவும் தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரவை சார்பில் எச்சரித்தனர்.
ஊராட்சி கிராமங்களுக்கு உட்பட்ட இந்த பகுதி. இந்த பகுதியிலே யூகோ வங்கி கடந்த 11 ஆண்டுகளாக இந்த கிராமப்புற மக்களுக்கு உதவியாக இருந்து வந்தது. தற்சமயம் இந்த வங்கியை இங்கிருந்து 6 கிலோமீட்டர் அளவிற்கு நகர்த்தி கொண்டு போவதற்கான முயற்சிகளை இந்த வங்கி நிர்வாகம் செய்து கொண்டிருக்கின்றது. இதனால் இந்த பகுதியில் இருக்கக்கூடிய விவசாய பெருமக்களும் வியாபாரிகளும் பொதுமக்களும் மிகுந்த அல்லலுக்கு ஆளாழ்வார்கள். அதன் காரணமாக இன்றைக்கு இந்த இடமாற்றத்தை மறுபரிசீலனை செய்து இந்த யூகோ வங்கி இந்த பாக்கம் பகுதியிலே தொடர்ந்து செயல்படுவதற்காக பாக்கம் வியாபாரிகள் சங்கம் மற்றும் இங்கே இருக்கக்கூடிய அத்தனை பஞ்சாயத்தில் இருக்கக்கூடிய தலைவர்களும் மக்கள் பிரதிநிதிகளும் இணைந்து ஒரு கவன ஈர்ப்பு கண்டன ஆர்ப்பாட்டத்தை நாம் இன்றைக்கு நடத்தியிருக்கின்றோம். அது மட்டுமல்லாது மாவட்ட ஆட்சியர் மற்றும் பாராளுமன்ற உறுப்பினர், சட்டமன்ற உறுப்பினர், வங்கியுடைய உயர் அதிகாரிகளுக்கெல்லாம் நாங்கள் தகவல் கொடுத்திருக்கின்றோம். நீங்கள் வேறு இடங்களில் புதிய கிளையை திறங்கள், இந்த கிளையை வேறு இடத்திற்கு மாற்றக்கூடாது என்கின்ற ஒரு கோரிக்கையாக வைத்திருக்கின்றோம். இதை இந்த வங்கி நிர்வாகம் ஏற்றுக்கொண்டு தொடர்ந்து இந்த வங்கி இங்கேயே மக்களுக்கு பயன்பாடும் அளவிற்கு செயல்பட வேண்டும். அப்படி தவறும் பட்சத்தில் பொதுமக்களை திரட்டி மக்கள் பிரதிநிதிகளோடு மிகப்பெரிய போராட்டத்தை அரசு கவனத்தை ஈர்க்கும் அளவிற்கு நடைபெறும் என்பதை இந்த போராட்டத்தின் வாயிலாக தமிழ்நாடு வணிக சங்க பேரவையின் சார்பிலும் நாங்கள் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றோம்.